அங்கே பணியமர்த்தப்பட்டவர்கள் நான்கு தலைமுறைகளாக அங்கே அங்கேயிலோட்டத்தில் பணியாற்றி வருகிறார்கள் வெள்ளையர் காலத்தில் என்பது வெள்ளையர் காலத்தில் தேயிலை தோட்டம் ஒரு அறை அடிமை என்கின்ற முறையில் அந்த தோட்டத்தோடு குடும்பத்தை பணிச்சு அவர்கள் அங்கிருந்து வெளியேறாத வகையிலே அங்கே காலங்காலமாக தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை முறையை குடும்பங்கள் நான்கு தலைமுறையாக விடுதலை அடைந்த பிறகு அந்த நிலம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்கின்ற பெயரிலே இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார குடும்பங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நூஸ்வாடி அவர்களுடைய நிறுவனமாக மாற்றப்பட்டது அந்த சமயத்திலும் கூட அவர்களது நிலையை மாற்றுவதற்கான மேற்கொள்ளப்படவில்லை அவர்கள் இன்றைக்கும் தொழில்களாக வாழ்ந்து வந்து ஒரு பயிற்சியோ மேலாண்மை பயிற்சியோ அல்லது அவர்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்தை அடைவதற்கான எந்த பயிற்சி தராதனால்தான் இதை வந்து ஒரு அரை அடிமை முறை என்று சொல்கிறார்கள் பொதுவாக திருவண்ணத்துக்குள்ள போனோம்னா அவர் குறைந்தபட்ச காலத்தில் பணி உயர்வு பெற்று மேலும் பொறுப்புக்கு போக முடியும் அல்லது வேறொரு நிலையை அடைய முடியும் அப்படி எந்த நிலையும் இல்லாமல் காலங்காலமாக தொழிலாளர்களாக மட்டுமே வாழக்கூடிய நிலை உருவாக்குவதை தான் நாம் அடிமை முறை என்று சொல்லியிருக்கிறோம் அப்படி பொத்தடிமை முறை என்று சொல்லுவதும் அதன் அடிப்படையில் வரக்கூடியதான் அப்படி வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த முறை இன்றும் தொடர்வது என்பது இந்த தேசத்திற்கு அவமானதாக இருக்கிறது அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேயிலை தோட்டம் தொண்ணூற்றொன்பது ஆண்டுகள் ஒப்பந்தங்களை முடிந்து அது வந்து அரசின் வசதி ஒப்படைக்கப்பட இருக்கிறது அந்த ஒப்பந்தம் என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடத்திலே போகக்கூடிய சூழலில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்பொழுதே அவர்களை அங்கே தோட்டத்திலிருந்து வெளியேற்று உயர் நீதிமன்றம் தடுத்து இருக்கிறது அதாவது அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதை கட்டாயமா வெளியேற்றுவதை தடுத்து வைத்திருக்கிறார் இப்போ நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்ற அவர்களுக்கு அதிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் எந்த விதமான நியாயமான நட்டைகளை வழங்கல் பொதுவாக ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுதுனால் அந்த தொழிலாளர்களுக்கான முறையான நட்டைகள் வழங்கப்படும் ஆனால் இங்க நிறுவனத்தை மூடுகின்ற அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலாளர்களை வேலை விட்டு அனுப்புகிறது முதல்ல மூடப்படுகிற நிறுவனத்துக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வருதுன்னு தெரியல ஆனால் அந்த தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவர்களை பாதி மிரட்டி அவர்களிடத்தில் வாழ்ந்திருக்கிறது மட்டுக்காக அந்த ஒப்புதல் பெற்றிருக்கிறார் அதை வைத்துக் கொண்டு வெளியேற்றும் இது அடிப்படையில் குற்ற செயலாக தான் பார்க்க வேண்டும் இரண்டாவது பொதுவாக நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்சம் சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த ஃபோர்டு கம்பெனி கார் கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு எடுத்து நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் ஒரு வருடத்தில் நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் என்கின்ற விகிதத்தில் நட்டையீடு கொடுக்கப்பட்டது எத்தனை வருஷம் வேலை செய்யறாங்க பத்து ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் என்று கணக்கிட்டு ஆயிரத்தி நானூத்தி முப்பது நாட்கள் இருபது வருடம் அதுக்கேற்ற மாதிரி போட்டு அவர்களுக்கு ஒரு நட்டையீடு கொடுக்கப்பட்டது அதனால அங்கே வேலை பார்த்த தொழிலாளர்கள் தங்களுக்கான தொழில் அமைத்துக் கொண்டார்கள் அல்லது அவர்கள் வேற அவர்களுக்கான தேவை நிறைவேற்றாங்க ஆனால் இந்த தொழிலாளர்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் ரூபாய் என்கின்ற விகிதத்தில் இன்னும் நாலு சர்வீஸ் இருக்கு ஆனால் அவங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சம் விகிதம் என்கிற அடிப்படையில் கொடுத்து இது எந்த வகையிலும் நேர்மையான நட்டையீடு கிடையாது ஏமாற்றுவதாக இருக்கிறது அப்ப வெளிநாட்டிலிருந்து வந்தோடு கம்பெனி குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாள் விகித கணக்கு படி போடுறாங்க ஆனால் இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு பத்து நாள் பதினைஞ்சு நாள் கணக்கு படி போடுறது அப்ப வெளியில வர நூத்தி நாற்பத்தி நாள் கணக்கு என்ன இவங்க போடக்கூடிய பதினாறு பதினஞ்சு நாள் கணக்கு என்ன ஏமாற்றுகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது அறுநூறு குடும்பங்கள் அங்க இருக்குது கிராமங்கள் அந்த கிராமங்களிலே வாழக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடங்கள் அதுக்கு பிறகு அவங்க கீழே படிக்க வேண்டிய மலையிலிருந்து மலையிலிருந்து கீழே எல்லாருக்கும் தான் படிக்க வைக்கிறாங்க செலவையும் அவங்க தான் பொறுப்பேற்று இந்த நிலையில கடந்த முப்பதுல இருந்து நாற்பது நாட்களாக அவங்களுக்கு வேலை தரப்படல அதனால் அவர் கையில் வருமானம் இல்லை அவர்கள் உணவுக்கு வழி இல்லாத நிலையிலும் இப்போது நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் இவ்வளவு அநியாயம் கம்பெனி இந்த சமயத்திலே நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு மாண்பு முதல்வர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்க வருகிறோம் என்றால் வெறும் உழைப்பை கொடுத்து நான்கு தலைமுறை உழைச்ச தொழிலாளர்களுக்கான நட்டை அட்டைத்தை அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி தருகின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை தமிழ்நாடு அரசு தாமே கொண்டு வந்து எடுத்து செய்தார்கள் இதை வந்து நம்ம ஒரு நீதிமன்றத்தின் கையிலோ வேறொரு நம்பியோ நாங்க பெறுவதை விட தமிழ்நாடு அரசு இதை பெற்றுத்தர வேண்டும் எப்படி கம்பெனிக்கு இப்படி போன்ற ஒன்றை அழுத்தத்தை கொடுத்து போராட்டம் நடத்தி கொண்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு அது பேசி வாங்கி கொடுத்தது போல நீங்க தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா டிரேடிங் கார்பரேஷன் வாங்கி கொடுங்க பெரிய பணக்கார கம்பெனி ஏழை நட்டத்திலோ படவில்லை மாஞ்சோலை தேயிலை என்பது உலக புகழ்பெற்ற தேயிலை வெறும் லாபத்தில் இங்கே நிறுவனம் தான் கூடப்படுது ஆகவே அவர்களுக்கு தர முடியும் அதே தமிழ்நாடு அரசு தரணும் இரண்டாவது இந்த தேயிலை தோட்டத்தை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் ஏற்கனவே டைம் டீ நடத்திட்டு இருக்கிறாங்க அதே போல தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் அது வந்து கூட்டுறவா கூட நடத்தினாலும் அந்த மகிழ்ச்சியாக இருக்கும் இது மட்டும் இல்லாம நான்கு தலைமுறையா ஒரு அடிமைகளை போல வேலை செஞ்சிருக்கிறாங்க அது இதுவரைக்கும் எந்த காம்பன்சேஷன் பேக்கேஜுமே வரல அந்த அந்த விஷயத்தை கணக்கு எடுக்கிறது மிகப்பெரிய அநீதி

மிகப்பெரிய அநீதி அந்த அநீதிக்கான நீதியை இந்த ஆட்சியிலாவது அந்த தொழிலாளர்கள் கிடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வேண்டுகோளாக தமிழ்நாடு அரசு வைக்கிறோம் தொடர்பாக கூட்டணி கட்சியை சேர்ந்தோம் பாதிக்கப்பட்ட மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும் அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை அனைவரும் சேர்ந்து வலியுறுத்தினார் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் ஒப்பந்த காலம் நிறைவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டு வெளியேறுவதில் இல்லை ஆனால் அங்கே நிறுவ பெற்ற தேயிலை தோட்டம் தேயிலை உற்பத்தி அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அப்படியே உள்ளன ஆகவே அதனை இன்னொரு நிறுவனத்திலும் ஒப்படைக்கலாம் அல்லது இங்கே தொடர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாடு அரசே எடுத்து தொடர்ந்து தேயிலை உற்பத்தியை நடத்த வேண்டும் இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் மாறாக அங்கே தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக மாஞ்சோலை தோட்டத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்திய தொழிலாளர்களை பெருங்கையோடு விரட்டி அடிப்பது ஏற்புடையதல்ல இது பெரும் அநீதி மாபெரும் சுரண்டல் ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தீவிரமாக தலையிட வேண்டும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கனிமோடு பரிசீலிக்க வேண்டும் தொடர் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அந்த ஒப்பந்த நிறுவனத்திடம் அழுத்தம் கொடுத்து தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலையை அல்லது உற்பத்தியை நிறுத்துகிற போது மூடுகிற போது தொழிலாளர்களுக்கு எத்தகைய இழப்பீட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்மாதிரிகள் உள்ளனியை சொன்னார் அதே போல இந்த தொழிலாளர்களுக்கும் உரிய இழப்பீட்டை பெற்றுத்தருவதற்கு நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு பேச வேண்டும் வலியுறுத்த வேண்டும் அதை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் மூலமாக இந்த மாஞ்சோலை தோட்டத்தை கையகப்படுத்தி தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் பணியாற்றுவதற்கு அங்கேயே தங்கியிருந்து பணியாற்றுவதற்குரிய வழிவகையை உருவாக்க வேண்டும் அவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பரப்பு உலகப் புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்படுக்காமல் அதைத் தொடர்ந்து நிர்வாகத்தை கையெழுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம் இது மிக முக்கியமான கோரிக்கை இன்னும் சொல்ல போனால் முதன்மையான கோரிக்கை பிபிடிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகொள்ளும் போது மணி பேக்கேஜ் நிதி இழப்பீட்டு நிதி என்று இல்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமவெளி பகுதியில் தலா அரை ஏக்கர் நிலம் அவர்கள் வீடு கட்டிக் கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் என்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம் இந்த கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களிடம் நலவுகளில் இருந்து முன்வைக்கப்படுகிறது தமிழ்நாடு அரசு இதை உடனடியாக தலையிட வேண்டும் உரிய தீர்வை நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தின திமுக கூட்டணி கட்சியினர் அழுத்தம் கொடுத்தது கத்தலையோ அப்படின்னு எதிர்பார்க்கிற அளவுக்கு அழுத்தம்

அப்படி நீ குடிவில் காப்பகமா நீதிமன்றம் அறிவித்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசுடைய கட்டுப்பாட்டு வந்து யாரும் வசிக்க முடியாது அது இருபத்தி மூணு ஏக்கர் அளவு தான் அது வந்து எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு அதில் வந்து வெறும் இருபத்தி மூணு ஏக்கர் பகுதி தான் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க அது ஒரு பிரச்சனை தொழிலாளர்கள் அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிறது தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக கலெக்டர் ஆபீஸ் போய் கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவரு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து மாஞ்சோலை மக்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க சொல்லி வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல அந்த மக்கள் வேதனையா தெரிவிக்கிறாங்க இந்த விஷயத்தை என்னால அரசு கிட்ட கொண்டு போக முடியலன்னு சொல்றாங்க இது எப்படி பாக்குறீங்க வீரத்தட்டிக்கு எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி நடந்துருந்தா அந்த கண்டனத்துக்குரியது யார் பாதிக்கப்பட்டாரோ அவர்கள் அதை புகார் பண்ணுவதற்கும் தான் நாம் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு அல்லது முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துக்கிறேன் அரசு ஸ்ட்ரீட் போட்டுருவோம் அதிகாரிகிட்ட போகிறது முன்னாடி முதலமைச்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஊடகங்களை சந்தித்து இதை மக்கள் மயப்படுத்த வேண்டும் மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஊடக சந்திப்பு நடக்கிறது மாஞ்சோலை தொழிலாளர்களும் இங்கே உடன் இருக்கிறார் மதுரை உயர்நீதிமன்ற கிளையே வலியுறுத்தியிருக்கு அந்த மக்களுக்கு மறுவாழ்வு செய்யணும் அப்படி இல்லைன்னா அந்த தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க

மாஜோலை ஊத்து காக்காச்சி நூல மக்களுக்கான நிலம் இருக்கு ஆனா இன்னமும் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல இது சம்பந்தமா தாசில்தார் பேசணும்னா எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்காது மூணு வருஷம் ஆனதுனால காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க எப்படி பாக்குறீங்க அது நிறைய இடங்கள் அந்த மாதிரி வந்து பட்டா கொடுத்து நிலம் நடந்து கொடுக்காம போனா அது காலாவதி ஆயிடுச்சு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேண்ட் எடுத்துக்கிற ஒரு நடைமுறை இருக்கு அது இந்த சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த நிலைமை எடுத்து சொன்னாங்க அதை திரும்ப அதே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபி பண்ணி கொடுப்பாங்க அது வந்து அது மாதிரி சில இடங்களில் தருவமூலம் பல இடங்களில் இதே மாதிரி முதல்வர் வருகிற போது அல்லது அமைச்சர் வருகிற போது பட்டா யார் யார் கோருகிறார்களோ அவங்களுக்கு பட்டா கொடுத்துருவாங்க லேண்ட் அக்னிஸ்ட்ரேஷன் பிரச்சனை இருக்கும் அதை போய் தேங்கிடும் அந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வழக்காடுவாங்க இல்லைன்னா எதுவும் தெரிவிப்பாங்க ஏதாவது பிரச்சனை ஒரு இடத்த தேர்வு பண்ணுவாங்க அதில் ரெண்டு பேர் இருப்பாங்க ஒருத்தர் அதனால் அதை டிஸ்பியூட்டாக மாறிடும் அப்படியே தேங்கி நின்றோம் அது வந்து சில நேரங்களில் கோர்ட்டில் போய் தேக்க முடியும் இப்படி சில பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் மனைப்பட்டாபத்திற்கு கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அளந்துவிடப்படாமலும் அல்லது அளந்து விடுத்தாலும் குடியேற முடியாமலும் கையகப்படுத்தினாலும் அதில் அரசாங்கம் எடுக்க முடியாமலும் இப்படி பல சிக்கல்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது அதிலே இது ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம் இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்வோம் அல்லது தேவைப்பட்டால் உழவர்களிடையே யார் யார் மனைப்பற்ற பயனாளிகள் பட்டியல் தெரிந்தால் பட்டியலை கொண்டு போய் நான் சொல்றேன் தொழிலாளர்கள்

ஷிப்பிங் அலவன்ஸ் சொல்லி இடப்பெயர்வு தான் ஒரு பத்தாயிரம் இது மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லிடுறாங்க ஐம்பது வயதுக்கு உட்பட்ட தொழிலாளர்களுக்கு கடைசியாக வாங்கின பதினெட்டு மாத சம்பளம் மட்டும் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுத்து நீங்க இருந்து வெளியே போகணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கிடுறாங்க இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒப்பந்தம் தொழிலாளருக்கு இது சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு சொல்லி விழிப்புணர்வு இருக்காது அவைகளுக்கு பயிரட்டி கையெழுத்து வாங்கிடுறாங்க தமிழக அரசு குறிப்பாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தொழிலாளர் அதனால செயலாளர் தலைமையில பேச்சுவார்த்தை ரொம்ப மோசடி ஏமாற்றப்பட்டிருக்கு இந்த மீனர் கான்வர்சேஷனை வாங்கி நிச்சயமாக ஒளிவு போக முடியாது அவை எவ்வளவு பெரிய நிறுவனம் வந்து தொழிலாளர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஒரு மோசடி ஏற்படுத்தக்கூடிய செய்தியை சேர்த்து நீங்கள் ஊடகத்துக்கு கொண்டு போனீங்கன்னா தமிழக அரசுக்கு இந்த பத்திரிகைக்கான சந்திப்பு வாயிலாக இந்த அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் விரைவில் அனைத்து கட்சி போராட்டம் அனைத்து தொழிற்சங்களுடைய போராட்டம் திருநெல்வேலியில் நடக்கும் இதை சேர்த்து கொஞ்சம் கொண்டு போகணும் தோட்ட தொழிலாளர்கள் நீங்கள் மேல போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அந்த பகுதி தாலையிலே இல்லாத ஒரு பகுதியா இருக்குது மக்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போயிட்டு வரலாம் பெண்கள் மாற்றத்துக்கு ஒரு முறையோ இல்ல வருடத்துக்கு ஒரு முறையோ வெளியே போற ஒரு சூழல் தான் இருக்குது இதை நம்ம மனசு வந்து இதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பாவிக்கு இது போனதோ போகலையோ பல்வேறு காரணங்கள் இருந்துருக்கலாம் ஆனா இன்னைக்கு இதை அரசோட கவனத்துக்கும் மக்களோட பார்வைக்கும் நமக்கு வந்து போகிற தேவைகள் ஒன்று இருக்குது அதனால தான் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை நான் நேரடியாகவே அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போனேன் அந்த மக்கள் அழகாத ஒரு நபர் கூட இல்லை ஆண்களும் கண்ணில் சிந்த ஒரு நிலைமை தமிழகத்தில் வந்திருக்குது அப்போ இதில் வந்து நம்ம அரசியலாக இதை பார்க்காம ஒரு மக்களோட வாழ்வாதார பிரச்சனை நினச்சி ஊடக நண்பர்கள்லாம் நீங்களும் உங்களோட பங்குக்கு இது தமிழக அரசோட பார்வைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அந்த ஏழை மக்களின் தர்வா உங்களோட கேட்டு கொள்ள ஆனந்தராஜ் மரியராஜ் ஆமா அரசை எடுத்து நடத்தணும் அதான் மோடி அரசை எடுத்து நடந்தது முக்கியமான கோழிய

எங்களுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு காண்டி எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டு நாங்கள் பார்த்துட்டு வேண்டிய அதாவது தொழிலாளர் நிறுவனம் என்று வருகிற பொழுது தொழிலாளர் நல சட்டப்படி அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது எனவே முத்தரப்பு பேச்சு தான் எங்கள் அடிப்படையில் இருக்கணும் இருதரப்பு பேச்சா இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவே ஒரு நிறுவனம் தொழிலாளர் என்று வருகிற போது தொழிலாளர் சட்டம் இருக்கிறது தமிழ்நாடு அரசு இருக்குது எனவே அரசு தலையிட வேண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக மாறினாதான் தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சிகளினுடைய பொறுப்பாளர்கள் பங்கேற்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்தில் திருநெல்வேலியிலே ஒரு மாநாடாக நாங்கள் நடத்துகின்றோம் அனைத்து கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பங்கெடுக்கிறார்கள் இது மக்களுடைய கவனத்திற்கு மட்டுமல்ல அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது மேம்பாடு இயக்கம் இதை ஒருங்கிணைக்கிறது அனைத்து கட்சியினுடைய ஜனநாயக அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்கள்